நண்பர்களுக்கு வணக்கங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் மஹேந்திரா டூரிஸ்ட் வண்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007ங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து TN 67 F 8137ங்க. இந்த வண்டி ஓனர்ஷிப்பின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஓனரில் இருக்குங்க. எஃப்சி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 18 மார்ச் 2026ங்க. 4 மாதம் எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 13 மார்ச் 2026ங்க. 4 மாதம் கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டி இன்சூரன்ஸ் வந்து நேஷனல் இன்சூரன்ஸில் போட்டிருக்காங்க. நண்பர்களே, நம்ம சேனலை புதிதாக பார்க்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து சேருங்க. டேக்ஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 29 நவம்பர் 2030 வரல இருக்குங்க. இந்த வண்டி வந்து ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டிங்க. பர்மிட்னு பார்த்தீங்கன்னா 24 ஜூன் 2030 வரல இருக்குங்க. 5 வருஷம் கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டி பார்க்க வர வேண்டிய லொக்கேஷன் வந்து அம்பாசமுத்திரத்தில் பார்க்கணுங்க, திருநெல்வேலி பக்கங்க. இந்த வண்டி பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. 6.50க்கு ஃபைனல் பண்ணலான்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து ஒரிஜினல்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி சீட்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புஷ்பேக் சீட் இல்லைங்க, சாதா சீட்டு. கம்பெனிலேயே ஓவர் கவர் போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. பாருங்கள், எல்இடி 32 இன்ச்சு எல்இடி டிவி வந்துருங்க. வண்டி அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக, நீங்கள் எப்படி போட்டால பார்க்குறீங்க, அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குங்க நண்பர்களே. இது போன்ற வண்டிகளை எங்கள் சேனலில் பதிவிட எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அண்டு வீடியோ அனுப்பினால் எங்கள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த வண்டி தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.